இன்னொரு முக்கியமான ஒரு 5 மார்க்கு பயிற்சி 1.4ல் 10வது கணக்கு. இதுவும் போர்டு எக்ஸாமில் கேட்ட சம்மு. எஃப் உடைய ஃபங்க்ஷனை வந்துட்டு தெளிவாக சொல்லிட்டாங்க. -5லேருந்து 9 வரைக்கும் இருக்கும். அதை தான் நான் இங்கே போட்டிருக்கிறேன். -5லேருந்து 9 வரைக்கும் அந்த நம்பர் லைன் இருக்கும். ஆறுங்கிறது ரியல் நம்பர் என்று சார்பானது பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. ஸோ கொஸ்டின் கொடுத்துட்டாங்க. 6x + 1 அப்படிங்கிறது -5ல இருந்து, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த கோடு வந்ததுன்னா நாம் இந்த கோடு இருக்கிறது அப்படிங்கிறது -5ல இருந்து 2க்கு முன்னாடி வரைக்கும். இங்கே கோடு இல்லை இல்லைங்களா? அப்போ 2க்கு முன்னாடி வரைக்கும். அப்போ இங்கே நம்ம நோட் பண்ணிடலாம். -5ல இருந்து இந்த இருக்கு -5, ஒரு நம்பர் லைன் நான் போட்டிருக்கிறேன். -5ல இருந்து 9 வரைக்கும் போட்டிருக்கிறேன். அப்போ இங்கே -5ல இருந்து எது வரைக்கும்? 2க்கு முன்னாடி, ப்ளஸ் 2க்கு முன்னாடி என்ன நம்பருங்க இருக்குது? ப்ளஸ் 2க்கு முன்னாடி நம்பர் 1 இருக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே என்ன நம்பர் வந்தாலும் என்ன நம்ம பிரதியிடணும்? 6x + 1ன்னு சொல்லி போடணும். அடுத்த பாருங்க, 2இல் இருந்து 6க்கு முன்னாடி வரைக்கும். அப்போ இரண்டில் இருந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுல இருந்து 6க்கு முன்னாடி வரைக்கும்னா 5 வரை, கரெக்டுங்களா? அப்போ இதுல இருந்து இது வரைக்கும் நம்பர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் 5x² - 1 நம்ம போடணும். என்ன போடணும்? 5x² - 1. அடுத்து 6இல் இருந்து, புரியுதுங்களா? 6இல் இருந்து 9 வரை, சரிங்களா? அப்போ நம்ம 6ல் இருந்து, சரிங்களா, 9 வரைக்கும், 9 வரைக்கும் இதுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் 3x - 4 போடணும். 3x - 4 வந்து நம்ம போடணும், சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான சம்மு. இது சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி உள்ள கணக்குலையும் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம கணக்குக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு கணக்கு என்ன சொல்லியிருக்காங்க? F of -3 plus f of 2. அப்போ எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு கணக்கு எழுதிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு கணக்கு என்ன சொல்கிறாங்கன்னா f of -3 plus f of 2. இது ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் -3 கண்டுபிடிக்கணுமா? F of -3, -3 எங்கெங்க வருது? இந்த நம்பர் லைனில் இங்கே வருது -3 இல்லையா? -3 வந்துச்சுன்னா நம்ம என்ன போடணும்? 6x + 1 போடணும் இல்லைங்களா? 6x + 1. அப்போ 6x + 1னா 6 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக -3 போடணும், ப்ளஸ் 1. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், 6 3 18, 6 3 are 18 plus 1. பெரிய நம்பருடைய குறிய போடணும், பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். அப்போ எஃப் ஆஃப் -3 என்னங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. இதே போல் என்ன கண்டுபிடிக்கணும்? F of 2 உடைய ஆன்சரையும் கண்டுபிடிக்கணும். அப்ப 2 இந்த நம்பர் லைன்ல எங்க வருது? இந்த இடத்துல வருது. இரண்டில் இருந்துனா நம்ம என்ன பண்ணணும்? 5x² minus 1 போடணும். இப்போ 5 எக்ஸுக்கு பதிலாக 2 போடணும். 2 ஸ்கொயர் மைனஸ் 1. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலேயே சொல்லியிருப்பேன், 2 ஸ்கொயர்னா 2 இன்ட்டு 2ன்னு அர்த்தம், 4ன்னு அர்த்தம். அப்போ 5 இன்ட்டு 4, இந்த பிராக்கெட்டுங்கிறது இன்ட்டு, சரிங்களா? மல்டிப்ளை இன்ட்டு 4 மைனஸ் 1. பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு பண்ணுங்க. ஐநாங்க 20 மைனஸ் 1, 20ல் 1 போச்சுன்னா 19. அப்போ எஃப் ஆஃப் ரெண்டுடைய ஆன்சர் 19. இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? ப்ளஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் பண்ணலாமா? F of minus 3 plus f of 2. F of minus 3 உடைய ஆன்சர் மைனஸ் 17 ப்ளஸ் எஃப் ஆஃப் 2 உடைய ஆன்சர் 19. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? 19இல் இருந்து 17 கழிக்கணும். அப்போ 19ல இருந்து 17 கழிச்சோம்னா ஆன்சர் 2. அப்போ f of minus 3 plus f of 2 உடைய ஆன்சர் நமக்கு 2ன்னு கிடைச்சிருச்சு. இதுதான் நமக்கு தேவையான ஃபர்ஸ்ட் கொஸ்டினுடைய ஆன்சர். இப்போ ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? F of 7 minus f of 1. அதை எழுதிக்கலாமா? ரெண்டாவது கொஸ்டின் எஃப் ஆஃப் 7 மைனஸ் எஃப் ஆஃப் 1. ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் 7 கண்டுபிடிச்சிக்கலாமா? 7 அப்படிங்கிறது இந்த நம்பர் லைனில் எங்கே வருது? இங்கே வருது. 3x minus 4 வருது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? 3x minus 4 எடுத்துக்கிறலாம். 3 இன்ட்டு 7, 7 அப்படி எக்ஸுக்கு பதிலாக 7 எடுத்துக்கலாம். மைனஸ் 4, மூவேல 21 மைனஸ் 4, 21ல் 4 போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு 17 கிடச்சிரும் எஃப் ஆஃப் 7உடைய ஆன்சர். நமக்கு இங்கே இன்னொன்று என்ன கேட்குறாங்க? எஃப் ஆஃப் 2 கேட்குறாங்க இல்லையா? அப்போ அதையும் கண்டுபிடிக்கலாம். F of 2, f of 2 நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எஃப் ஆஃப் 2 பாருங்க, சாரி எஃப் ஆஃப் 1 கேட்குறாங்க. இங்கே எஃப் ஆஃப் 1 கேட்குறாங்க. அப்போ 1 அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே எங்கே வருது? இங்கே வருது 1 இல்லையா? 6x plus 1ல வருது. அப்போ 6 எக்ஸுக்கு பதிலாக 1 ப்ளஸ் 1, ஓராறு 6 ப்ளஸ் 1, 6 1 கூட்டினோம்னா 7. இப்போ இது மொத்தமாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ f of 7 minus f of 1உடைய answer நம்ம கண்டுபிடிக்கணும். F of 7 minus f of 1உடைய ஆன்சரை கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் 7க்கு நமக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் 17 வந்துச்சு. மைனஸ் எஃப் ஆஃப் 1உடைய ஆன்சர் 7 வந்துச்சு. தேர் ஃபோர், அப்படி என்றால், ஏனென்றால் அர்த்தம் இதுக்கு. போன வீடியோலேயே ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு. F of 1 is equal to 17ல் 7 போச்சுன்னா 10. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான ரெண்டாவது கொஸ்டினுடைய ஆன்சர். இப்போ நம்ம மூணாவது கொஸ்டினை வந்து பார்க்க போகிறோம். மூணாவது கொஸ்டின் என்ன போட்டிருக்கிறாங்க? 2 into f of 4 plus f of 8.
மூணாவது question 2 into f of 4 plus f of 8. ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? எஃப் ஆஃப் 4 கண்டுபிடிப்போம். எஃப் ஆஃப் 4 இந்த நம்பர் லைனில் எங்கெங்க வருது? 4 இங்கே வருது. 4க்கு உண்டான ஃபங்க்ஷன் 5x square minus 1 போடுங்க. 5x square minus 1. அப்போ 5 into 4 square minus 1, 5 into 4 ரெண்டு தடவை பெருக்கணும், 4 இன்ட்டு 4ன்னு பெருக்கணும். நானாங்க 16, 4 4 ஆர் 16. அப்போ 16 மைனஸ் 1, 5 10 50, 5 6 30, மொத்தம் 5 இன்ட்டு 16 அப்படிங்கிறது 80 மைனஸ் 1 79. எதனுடைய ஆன்சரு? எஃப் ஆஃப் 4உடைய ஆன்சர் 79. ஆனால் எனக்கு 2 இன்ட்டு எஃப் ஆஃப் 4 தான் தேவை. அப்போ 2 இன்ட்டு எஃப் ஆஃப் 4உடைய ஆன்சர் 79. அப்போ 2 இன்ட்டு எஃப் ஆஃப் 4 எவ்வளோங்க வரும்? 160 80 இருந்தால் அதுலேருந்து ஒரு 2 கழிச்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ வரும்? 158. ரெண்டால் பெருக்கணும்னா இதை தனியாக வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் 8 கண்டுபிடிக்கணும். இந்த எஃப் ஆஃப் 8க்கான ஃபங்க்ஷன் இங்கே எங்கே இருக்குது? 8 எங்கெங்க வருது? இங்கே வருது 8. 3x minus 4 வருது. அதை போடுங்க. 3x minus 4ஆ? அப்போ 3 இன்ட்டு 8 மைனஸ் 4ஆ? மூவட்ட 24 மைனஸ் 4ஆ? 24ல் 4 போச்சுன்னா 20ஆ? எதனுடைய ஆன்சர்? எஃப் ஆஃப் 8 உடைய ஆன்சர். புரியுதுங்களா? இப்போ இந்த ரெண்டு ரிசல்ட்டையும் நம்ம என்னங்க பண்ணணும்? கூட்டணும். So therefore 2 f of 4 plus f of 8. 2 f of 4 உடைய ஆன்சர் 158, எஃப் ஆஃப் 8 உடைய ஆன்சர் 20. ஸோ இதனுடைய ஆன்சர் 178. சார் ரொம்ப பெரிய நம்பர்லாம் வருதே, இது எப்படி கரெக்டு தானா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வரும். நீங்கள் கணக்கை கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா பயமே இல்லாமல் எந்த நம்பர் வந்தாலும் எழுதலாம். சரிங்களா? இதுக்கு அப்புறமா நம்ம நான்காவது கணக்கு வந்துடுறோம். நாலாவது கணக்கில் என்ன சொல்கிறாங்க? பொறுமையாக அந்த நாலாவது கணக்கை இங்கே காப்பி பண்ணிக்கிறேன். 2 f of minus 2 minus f of 6 by f of 4 plus f of minus 2. இந்த மாடலில் பார்த்த சம்லேயே இந்த கணக்கு தான் கொஞ்சம் பெரிய கணக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இதுலேயும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் மைனஸ் 2 கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் மைனஸ் 2 கண்டுபிடிக்கணும். அதுக்கு அப்புறமா அதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிப்போம். எஃப் ஆஃப் மைனஸ் 2 இங்கே எந்த ரீஜனில் வருது பாருங்க. எஃப் ஆஃப் மைனஸ் 2 இங்கே வருது. அதனுடைய இது வந்து 6x plus 1 வருது இல்லைங்களா? அப்போ 6x plus 1, 6 into minus 2 plus 1, 6 2 are ஆறண்ட 12, plus into minus minus, minus போட்டு 12 போடணும், ப்ளஸ் 1. இதனுடைய ஆன்சர் மைனஸ் 11. பொறுமையாக பண்ணுங்க. எஃப் ஆஃப் மைனஸ் 2. ஆனால் எனக்கு என்ன தேவை?
2 into f of minus 2 வேணும். ரெண்டு இன்ட்டு மைனஸ் 11, ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு 11 22. இது வந்து 2 into f of minus 2 உடைய ஆன்சர். இதுக்கப்புறமா ரெண்டாவதா நான் என்ன கண்டுபிடிக்க போறேன்? எஃப் ஆஃப் 6 கண்டுபிடிக்க போறேன். எஃப் ஆஃப் 6 அப்படிங்கிறது எங்க வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எஃப் ஆஃப் 6 இங்க வருதுங்க. எதுல? 3x minus 4ல வருது. So 3x minus 4 3 into 6 minus 4, x இருக்கிற இடத்துல 6, மூவாறு 18, 3 6 are 18 minus 4, so 14. F of 6 என்ன வருது நமக்கு? 14 வருதா? இப்போ மூணாவதாக கண்டுபிடிக்க வேண்டியது, இதெல்லாம் நம்ம அப்புறம் கடைசியாக பண்ணிக்கலாம். மூணாவதாக கண்டுபிடிக்க வேண்டியது என்னது? நம்ம எஃப் ஆஃப் 4 கண்டுபிடிக்கணும். சரிங்களா? F of 4, f of 4 பயப்படவே வேண்டாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம். பாருங்களேன், இதுல கண்டுபிடிச்சிருக்கோமா? 2 எஃப் ஆஃப் 4ல எஃப் ஆஃப் 4 மூணாவது கணக்கில் கண்டுபிடிச்சிருக்கோமா? எஃப் ஆஃப் 4 உடைய ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 79 கண்டுபிடிச்சிருக்கோமா? அதனால நான் திருப்பி போடலை, டைரக்டா என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா 79ன்னு சொல்லிட்டு நான் எழுதிடுறேன். அதுக்கு அப்புறமா இங்க வாங்க, இங்க என்ன கேட்குறாங்க? எஃப் ஆஃப் மைனஸ் 2 கேட்குறாங்க. சரிங்களா? F of minus 2. So f of minus 2வும் இதுக்கு முன்னாடி நான் கண்டுபிடிச்சிருக்கிறேனா? ஆமாம், இங்கே கண்டுபிடிச்சிருக்கேன். இதே சம்ல நாலாவது கணக்குலயே எஃப் ஆஃப் மைனஸ் 2 உடைய ஆன்சர் என்ன கண்டுபிடிச்சிருக்கேன்? மைனஸ் 11ன்னு கண்டுபிடிச்சிருக்கேன் இல்லைங்களா? அப்போ அதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா எழுதிடலாம் மைனஸ் 11. So f of minus 2 உடைய ஆன்சர் மைனஸ் 11. இப்போ நாளையுமே கண்டுபிடிச்சாச்சா? திருப்பி ஒரு தடவை கொஸ்டின் நான் எழுதிக்கிறேன். 2 f of minus 2 minus f of 6 divided by f of 4 plus f of minus 2. ஒன்றும் இல்லைங்க, இது எழுதுறோம்ல அந்தந்த இடத்துல அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஃபில் பண்ணுங்க. இப்போ 2 எஃப் ஆஃப் மைனஸ் 2க்கு இங்கே நமக்கு என்ன வந்துச்சு? 2 எஃப் ஆஃப் மைனஸ் 2க்கு மைனஸ் 22 வந்துச்சு. அதை எழுதிக்கோங்க, மைனஸ் 22. இங்கே என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு, மைனஸ் போட்டாச்சு. எஃப் ஆஃப் ஆருக்கு நமக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? எஃப் ஆஃப் ஆருக்கு 14 வந்துச்சு. அதை எழுதிக்கோங்க. டிவைடுக்கு டிவைடு போட்டுக்கோங்க. எஃப் ஆஃப் 4க்கு என்ன வந்துச்சு? 79 வந்துச்சு. மிடில் என்ன இருக்கு? பிளஸ். எஃப் ஆஃப் மைனஸ் 2க்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? மைனஸ் 11. பொறுமையாக சிம்பிளிஃபை பண்ணுங்க. நேற்றே சொன்னேன், ஒருத்தன் 22 ரூபா கடன் வாங்கியிருக்கான், ஒருத்தன் 14 ரூபா கடன் வாங்கியிருக்கான். ரெண்டு மைனஸ் இல்லை, 1000 மைனஸ் வந்தாலும் ஒரு மைனஸை போட்டு எல்லாத்தையும் கூட்டிடணும். அப்போ 22 32 34 6 பை இது என்னங்க ஆகும்? 79 ஒரு ப்ளஸ் மைனஸ் வந்துச்சுன்னா மைனஸ் 11. அப்போ 79ல் 11 போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா நமக்கு 68. அப்போ மைனஸ் 36 பை 68 இல்லைங்களா? இதை நீங்கள் வந்துட்டு 2 டேபிளில் வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ரெண்டையுமே ரெண்டாவது வாய்ப்பாடால் வகுத்துருங்க. ஓ ரெண்டு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று இருக்குமா, அதை பக்கத்தில் போட்டுக்கோங்க. இப்போ இது 16, 8 2 16, இது மூவி 2 6, 4 2 8. திருப்பி நீங்கள் 2 டேபிள்லேயே பண்ணலாம், ரெண்டாவது வாய்ப்பாடுலேயே. 9 2 18, 9 2 are 18, ஓ 2 2, 7 2 14, 34 வந்து நம்ம என்ன பண்ணலாம்? 17 2 34ன்னு எடுக்கலாம். அப்போ இதனுடைய ஆன்சர் -9 டிவைடட் பை 17. இவ்வளோதான் நமக்கு தேவையான ஆன்சரு. புரியுதுங்களா? ஸோ இந்த சம்மை பொறுத்தளவில் நம்ம பொறுமையாக 2 into f of -2 போடணும், மைனஸ் எஃப் ஆஃப் 6 தனியாக கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் 4 கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் -2 கண்டுபிடிக்கணும். எல்லாத்தையுமே அதனுடைய அடிப்படையில் எழுதிட்டு மேலே தனியாக சிம்பிளிஃபை பண்ணுங்க, கீழே தனியாக சுருக்குங்க, சுருக்குனதை வந்துட்டு டிவைட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டெப்பு தெரியலைன்னா ஒரு தடவை திருப்பி நீங்கள் பாருங்க, புரியலைன்னா கேளுங்க, நான் திருப்பி உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். மெயினாக இந்த சம்மை பொறுத்தளவில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நம்ம தெளிவாக எழுதணும்.